கலைஞரோட சாதனைகளை பற்றி பேசினதை விட மற்றவர்களோட பெருமைகளை பேசினது தான் அதிகமாக இருந்தது. இது எல்லாத்துக்கும் சிகரம் வச்ச மாதிரி எழுபத்தைந்து ஆண்டு கால நீண்ட நெடிய பயணத்தில் அவர்கள் சாதித்தது அதிகம், சறுக்கியது அதிகம், ரெண்டையுமே நம்ம சொல்லணும். ஆனால் அதை பற்றியெல்லாம் அதிகம் பேசாமல் விஜயை பற்றி பெயர் குறிப்பிடாமல் அதிக நேரம் பேசினாங்க இல்லையா, அதுதான் மிகப்பெரிய சறுக்கல்னு நான் பார்க்குறேன். அது அவதூறு திருவிழான்னு ஒரு ஒரு விதத்தில் இவர் சொல்கிறது வந்து விஜய் சொல்கிறது சரியாக கூட இருக்கலாம். அவதூறுன்னு அதை சொல்ல முடியாது. After all it's political climate, political கிரிட்டிசிசத்தில் அவதூறுன்னு எதுவுமே கிடையாது. ஆனால்
அந்த இடத்துல அது தேவையில்லை.
அந்த இடத்துல அது தேவையில்லை. அவதூறு இல்லை, அது it is not defamatory, அவதூறு இல்லை. ஆனால் அது வந்து ஒரு விதமான தவிர்த்திருக்கப்பட வேண்டிய விஷயம். அது திமுகவோட பலவீனத்தை தான் காட்டுது. விஜய் விவகாரத்தில் திமுகவோட பலவீனத்தை காட்டுது. பாஜக எதிர்ப்பு அரசியலை விட இன்றைக்கி திமுகவோட மைய நாடியாக உயிர் நாடியாக இருப்பது பாஜக எதிர்ப்பு அரசியல். திமுகவை வாழ வைக்கக்கூடிய தெய்வம் யாருன்னா நரேந்திர மோடி தான். அங்கே ஹிந்துத்துவ அரசியல், பிஜேபி, நரேந்திர மோடி, ஆர்எஸ்எஸ் உடைய மேலாதிக்கம் இந்திய அரசியலில் இல்லைன்னா இன்றைக்கி திமு தமிழ்நாட்டில் திமுகக்கான ஆதரவு தளம் என்பது பெரிய அளவில் சுரு சுருங்கி இருந்திருக்கும். ஒரு விதத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் நன்றி சொல்ல வேண்டியது மோடிக்கு தான். ஏன்னா அதை வச்சு தான் இங்கே வண்டி ஓடுது. அப்போ அந்த ஹிந்துத்துவ அரசியலுக்கு எதிராக நிறையா பேசியிருக்கணும். அது சித்தாந்த ரீதியாக அதுதான் சரியான பாயிண்ட். ஆனால் முழுக்க முழுக்க பெயர் சொன்னது விஜயை பெயர் சொல்லாமல் அவங்க விமர்சனம் பண்ணதுன்றது அவர்கள் ரெண்டு விஷயம். ஒன்று, அது வந்து இவங்க விஜயை பார்த்து திமுக உண்மையிலேயே வந்து ஏதோ ஒரு விதத்தில் கலக்கம் அடைஞ்சிருக்குன்றது தான் அது காட்டுது. ரெண்டாவது வந்து அது உதயநிதிக்கு சேலஞ்சராக விஜய் வர வர வாய்ப்புகள் இருப்பதால் உதயநிதி கிட்ட இருக்க தன்னுடைய விசுவாசத்தை காட்டுவதற்காக அந்த அறிவு திருவிழாவில் அவங்க விஜய் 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 கட்சியை பற்றி பேசியது என்பது ஆச்சரியமான ஒரு நிகழ்வு. நம்ம குறிப்பாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்வு.